ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சரண்யா வீட்டுக்கு திருவாரூருக்கு வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன்ல. அன்றைக்கி வந்து நாங்கள் 5 நாள் இருந்துட்டு 5வது நாள் வந்து நாங்கள் கிளம்பும்போது மார்னிங் வந்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னா பூரியும் அதுக்கு வந்து பட்டாணி அப்புறம் உருளைக்கிழங்குலாம் போட்டு வந்து மசால் மாதிரி பண்ணாங்க. எனக்கு ரொம்பவே வந்து பூரி பிடிக்கும். யார் யாருக்கு பூரி பிடிக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கடுத்தது என்னென்னா மதியத்துக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னென்னா மாங்காய் போட்ட சாம்பார், அப்புறம் வந்து கொத்தவரங்கான்னு சொன்னாங்க அந்த பொரியல், அதுக்கப்புறம் வந்து மோர், புடலங்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து மாங்காய் பச்சடின்னு ஒன்று செஞ்சாங்க. அப்புறம் பருப்பு கடையல் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. விதவிதமாக சமையல் வந்து செஞ்சுருந்தாங்க. தயிர் பச்சடி, இதான் மாங்காய் பச்சடிங்க. அடுத்தது வந்து சேமியா பாயசம், பால் பாயசம் வச்சுருந்தாங்க. அடுத்தது மசால் வடை. ஒரு பக்கத்தில் வந்து சாப்பாடு வெந்துட்டு இருந்துச்சு. மசால் வடை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னோடய ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே சேர்ந்து சமைச்சிட்டு அப்புறம் மதியம் வந்து சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து சதீஷ் அண்ணா, பிரபானாவோட ஃப்ரெண்டு வந்து வந்திருந்தாங்க. அந்த அண்ணா எல்லாருமே சேர்ந்து வந்து ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்ச பிறகு கொஞ்சம் நேரம் சதீஷ் அண்ணா இருந்துட்டு அப்புறம் வந்து அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க, சென்னை கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து திருவாரூரில் ஃபேமஸான சிவன் கோயில் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு வந்து ஈவினிங் சிவன் கோயிலுக்கு போனோம். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து சிவன்னா ரொம்பவே பிடிக்கும். அங்கே லிங்கம் நிறைய இருந்துச்சு. கோயிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து கோயிலை வந்து சுற்றி பார்த்தோம். கோயிலை சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து பெருசாக இருந்துச்சு. அதை சுற்றி பார்க்குறது நம்மளுக்கு ஒரு நாள் பத்தாது, அவ்வளோ சிவன் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு வந்து எங்களுக்கு வந்து டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸ்லீப்பர் கோச் தான். சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு மனசு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சுங்க. 5 டேஸ் வந்து எப்படி போச்சுன்னே தெரியல. ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணோங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.